நிழலாய் வந்தாய் அப்படிங்கிற டைட்டிலில் தான் நாம் ஒரு எக்ஸலண்ட் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டோரியை கேட்டுட்ருக்கோம். நேற்று வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க அம்மா வந்து என்ட்ரி கொடுப்பாங்க. அந்த என்ட்ரி எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருக்கும், பட் எல்லாருக்குமே ஹாப்பியாகவும் இருக்கும். ஸோ அப்போது டோட்டல் ஃபேமிலி, அதாவது ஸ்ரீ அண்டு வேதா, அனு, அவங்க அம்மா, ஸோ எல்லோரும் சேர்ந்து எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வேதா என்ன சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஸ்ரீக்கு 2 days leave, நீ வீட்டில் தானே இருக்க, ஐ மீன் நானும் வந்து வீட்டில் இருப்பாங்க, அவங்க அம்மா வந்திருக்கிறதுனால அவங்க அம்மா கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்பாங்க, இந்த மாதிரி 2 நாள் பார்த்துக்கிறீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்களும் இருந்துட்டு ஓகே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, எனக்கும் போர் அடிக்காது இவன் கூட இருந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ அவங்கக்கிட்ட விட்டுட்டு ஸ்ரீ கிட்ட சொல்லிட்டு போவாங்க, இங்கே பாரு அவங்க பாட்டி, ஆனால் டியூடுக்கும் உடம்பு சரியில்லை, ஸோ யாரையும் தொந்தரவு பண்ணாமல் சமத்தாக இருக்கணும் சரியா அப்படிம்பாங்க. ஓகேம்மா அப்படிம்பா ஸ்ரீ. ஸ்ரீ தான் அம்மா பிள்ளையாச்சே, அவங்க அம்மா சொல்கிறதே அப்படி கேட்பா, அதனால் உடனே ஓகே சொல்லிடுவாள். சரி நான் போயிட்டு வரேன் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கள இருந்துட்டு ஓகேம்மா போயிட்டு வா ஸ்ரீ, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுக்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போகிறேம்மா அப்படிம்பாங்க. ஓ ஷூர், என்கிட்டயம்மா கேட்குற, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட நீ பேசிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் ரூமுக்கு அவனை கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கிற கொஞ்சம் ஸ்நாக்ஸு, பால் குடிக்கிறியா, இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கேரிங்காக கேட்டுகிட்டு இருப்பாங்க. இவனுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட நல்லா அட்டாச் ஆகிடும். எப்படி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அனுக்கும் அவனுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு கனெக்ஷன் உருவானுச்சோ, சேம் அதே மாதிரி தான் அவங்க அம்மாவுக்கும் இவங்களுக்குமே ஒரு கனெக்ஷன் வந்து க்ரியேட் ஆகிடும். ஸோ அதனால் அவன் நல்லாவே அட்டாச் ஆகிடுவான். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவன் அவங்க கூட ரொம்ப உரிமையாக எனக்கு அது வேணும் இது வேணும் அதை செஞ்சு கொடுங்கன்னு இப்படி எல்லாமே கேட்டுகிட்ருப்பான். இவங்க கிச்சன் ரூமில் இருப்பாங்க. இவங்க நேராக போய் அனுக்கிட்ட போய் ஹே எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் கேட்கல, நீ நல்லா தான் இருப்பேன்னு தெரியும், பெயின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இவ்வளோ நேரம் பெயினாக தான் இருந்துச்சு, பட் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அதுக்குள்ளே சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. அந்த பெயினுக்கான டேப்லெட்ஸ் வந்துருச்சுல்ல அதனால் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு லேசாக ஒரு தட்டு தட்டுவாங்க. அவங்களுக்கு ஆ ஐயோ அம்மா அப்படிம்பாங்க. ஏய் என்னாச்சு என்னாச்சு அப்படிம்பாங்க. நீ அடிச்சல்ல அதான் வலிக்குது அப்படிம்பாங்க. சரியான நடிக்காத, நான் காயம் இருக்கிற இடத்துல அடிக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க பேசியிருந்தாங்க, சும்மா வேதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அட்லீஸ்ட் இப்படியாவது உன்னோட கை என் மேலே படாதா அப்படின்னு தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ சரியான சேட்டை பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க வேதா இருந்துட்டு. என்ன பண்ணுறது, நீ என்கிட்ட வந்தாலே இந்த மாதிரி சேட்டையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது, நீ ஏதோ என்னை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அனு இருந்துட்டு ஆமாம் உன்னை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேதா சரி ஓகே சாப்பிட்டியா, என்ன கிளம்பிட்ட போல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஸ்ரீ எங்கே விட்டுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே போகணுமா வேலைக்கு, இங்கே இருக்கலாம்ல ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா அப்படியெல்லாம் இருக்க முடியாது, நான் போகணும், எனக்கு ஆஃபீஸ் வேலை இருக்குது அண்டு என்னோடய கிளாஸுமே போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி ஓகே நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி நீ பார்த்துக்கோ, ஒழுங்காக சாப்பிட்டு டேப்லெட் போட்டுக்கோ, ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க மேடம் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை உனக்கு அப்படிம்பாங்க வேதா. அப்போது அனு இருந்துக்கிட்டு சரி சரி நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருப்பாங்க. நார்மல் டாக் பேசிகிட்டு இருப்பாங்க. சரி எனக்கு டைம் ஆகுது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க வேதா. உடனே அனு இருந்துக்கிட்டு ஏ இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு டைம் ஆகுது அனு, நான் ஈவினிங் வந்துடுவேன், நான் வந்ததும் நேராக இங்கே தான் வருவேன், ஏன்னா ஸ்ரீ வேறு இங்கே தான் இருக்கான், நீயும் இங்கே தானே இருக்க, ஸோ உன்னை பார்க்கறதுக்காக நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க அனு. இத்தனை நாள் மேடம் ஆஃபீஸ் எல்லாம் போகலையா அப்படின்னு கேட்பாங்க. ஆ போனேனே, அப்போல்லாம் மிஸ் பண்ணலையா? அப்போது மட்டும் இல்லை இப்போவும் சரி அப்போவும் சரி உன்னை மிஸ் பண்ணேன் தான், பட் இப்போ என்னால் சொல்ல முடியுது, அப்போது என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ இப்போ மட்டும் எப்படி சொல்கிறீங்க, இப்போ தான் நீ எனக்கு ஃபுல் ரைட்ஸ் கொடுத்துட்டல, ஸோ எனக்கு என்ன பயம், அதனால் நான் ஓப்பனாக சொல்லுவேன், உன்னை நான் ஸ்டில் now miss பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க அனு. அவ வந்துட்டு சரி சரி இதுக்கு மேலே நான் இங்கே உட்காந்தேன்னா நீ என்னை பேசியே கவுத்துருவேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் அப்படிம்பாங்க அனு. என்ன அப்படிம்பாங்க. ஒரு ஒரு அப்படின்றாங்க இருப்பாங்க. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை நான் கிளம்புறேன் அப்படிம்பாங்க. வேதா அப்படின்னதும் அவங்க உடனே இருந்துட்டு அனு ப்ளீஸ் அப்படிம்பாங்க. வேதா ப்ளீஸ் வேதா அப்படிம்பாங்க. அம்மா வேற இருக்காங்க கம்முனு இரு அப்படி கம்முனு இரு அப்படின்னு சொல்லுவாங்க வேதா இருந்துட்டு. அனு இருந்துட்டு குழந்த மாதிரி ஃபேஸை வச்சுக்கிட்டு அவங்கள பார்த்து வேதா ப்ளீஸ் அப்படிம்பாங்க. விட மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்துட்டு கிச்சன் ரூமில் தான் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தது இவங்க வந்துட்டு அவங்களோட ஃபோர்ஹெட்டில் சின்னதாக ஒரு கிஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்துட்டு மட்டுமா அப்படின்னு கேட்பாங்க வேதா. ம் ம் ஓகே தான், நீ போயிட்டு வரலாம், பை பாய் அப்படிம்பாங்க. அடி பாவி, ஒன்று வாங்கினதுமே பாய் பாயா அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு உன்னை பொறுத்த வரைக்கும் அது ஒன்று, என்னை பொறுத்த வரைக்கும் அது கவுண்டிங்கே கிடையாது அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒன்று கேட்டால் மறுபடியும் எதுவும் கேட்க மாட்டேன், சீரியஸ்லி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நானே கொடுத்தா நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் அப்படிம்பாங்க. ஆனால் நான் கொடுக்க மாட்டேனே, எனக்கு ஒன்று போதுமே, ஒன்றில் எப்படி சாட்டிஸ்ஃபைட் ஆகுற அப்படின்னு கேட்பாங்க. சி இது 1 2 என்னென்ன இத்தனை அப்படின்னாலாம் கவுண்டிங்லாம் கிடையாது. நீ கொடுக்குற அந்த ஒரு அன்பில் தான் இருக்குது. நீ உன்னோட அன்பை அது 1லேயோ இல்லை 10லேயோ எத்தனை இதில் காட்டினாலும் அது அந்த அன்போட வேல்யூ எனக்கு என்னென்னு எனக்கு புரியும். நீ கொடுக்குற ஒன்றுலேயே அதோட வேல்யூ என்னென்னு எனக்கு புரியுது. ஸோ அந்த ஒன்றுலேயே நான் சாட்டிஸ்ஃபைட் ஆகிறேன், எனக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேருந்து தான் இந்த மாதிரி கதையெல்லாம் பேசுவியோ தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் உன்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். என்கிட்ட இருந்தா ஆமாம் ஆமாம் உனக்கு டைம் ஆகலையா அப்படின்னு கேட்போம். ஐயோ ஆமாம் எனக்கு டைம் ஆகிடுச்சு, சரி சரி நீ கிளம்பு கிளம்பு அப்படிம்பாங்க. அனு இருந்துட்டு நீங்கள் இருந்தால் கொஷின்ஸ் மேலே கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருப்பேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி விட்ருவாங்க. சரி சரி பத்திரமா பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன் அப்படிம்பாங்க. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன், don't worry, நீ ஒழுங்காக சாப்பிடு, பாக்ஸ் எடுத்துக்கிட்டியா அப்படிம்பாங்க. சரி சரி நான் பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுவாங்க. இவங்களும் அவங்க அம்மா இருந்துக்கிட்டு எங்கே அதுக்குள்ளே காணோம் அப்படிம்பாங்க. இப்போ தாம்மா அவள் போகிறா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ டைம் ஆயிடுச்சுமா அவளுக்கு, அதான் பாய் சொல்லிட்டு போகிறா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஐயோ பால் கூட குடிக்காமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவள் சாப்பிட்டாம்மா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏண்டி இப்பயாவது சொல்ல அவங்க அம்மாலாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு. மா எனக்கு தெரியாதும்மா, நான் அதை கேட்கல, ப்ளீஸ் நீங்களும் கேட்காத விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே உன்னோட விருப்பம். ஆமாம் எங்கே அவன் இவ்வளோ தூரம் வந்துட்டு என்ன பார்க்காம நேராக உன் கூட வந்து அட்டாச் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி கேட்பாங்க அனு. அப்புறம் இருந்துட்டு அவன் உள்ளயா பால் கொடுத்தேன் குடிச்சிட்ருக்காண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அவனை நீ பால் கொடுத்தே மயக்கிட்டேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதுடி அப்படிங்க. இல்லைம்மா அவன் வந்து அவ்வளோ சீக்கிரம் யார் கூட அட்டாச் ஆக மாட்டாம்மா, அவன் கூட நல்லா அட்டாச் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்ககிட்ட அட்டாச் ஆகிட்டான்ல? என்கிட்ட ஸ்டார்டிங் டேஸ்லேருந்தேம்மா, ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் எப்போ பார்த்தோமோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நல்லா அட்டாச் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உடனே அவங்களும் சொல்லுவாங்க, எனக்கும் தெரியலடி, சம்திங் இவன் கூட ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே, ஆக மொத்தம் உனக்கு ஒரு பேரன் கிடச்சிட்டான், என்ஜாய் பண்ணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே நீ எப்போ எனக்கு தரப்போகிறம்மா? ஃபஸ்ட்டு நான் ஒருத்தவங்களை பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் நீ இடத்த காலி பண்ணி நீ உடனே என்கிட்ட நீ ப்ராக்கெட் போடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அனு இருந்துக்கிட்டு என்னமோ நடக்குது ஆனால் சொல்ல தான் மாட்டேங்கிற, இவன் என்னோட பேரை மாதிரியா இல்லை பேரனா அப்படிங்கிறது நீ தான் சொல்லணும் அப்படிம்பாங்க. இதில் நம்ம மாதிரி கீதியா உன் பேரன் மாதிரி தான் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது அப்படிம்பாங்க. அவன் பேரன் மாதிரி தானம்மா, மாறியெல்லாம் இல்லை, அவன் பேரன் தான், அவன் தான் உன் பேரன், நீ ஃபிக்ஸ் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ என்னடி சொல்கிறது, நானே ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிட்டேன் அப்படிம்பாங்க. எப்படிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அனு. ஏன்னா அவன் கூட எனக்கு அந்தளவுக்கு கனெக்ஷன் ஆகிருக்குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ கனெக்ஷனால நீ இப்படி சொல்கிறியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஆமாம், நீ எதனால் சொல்கிற? எனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் கனெக்ஷன் ஆகிடுச்சு அதனால சொல்கிறேன் அப்படிம்பாங்க. என்னதுடி அப்படிம்பாங்க. ஆ ஒன்றும் இல்லைம்மா, வேதா வந்து என்னோடய ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க இல்லையா, அதனால் அந்த கனெக்ஷனில் அவள் உனக்கு பொண்ணாயிட்டா, அதனால் அவளுடைய பையன் உனக்கு பேரன் ஆயிட்டா, அதனால் நம்மெல்லாம் ஒரு கனெக்ஷன் க்ரியேட் ஆகி உன்னோட பேரனாவே ஆயிட்டான்னு சொன்னேம்மா அப்படிம்பாங்க. என்னமோ சொல்கிற, ஒன்றும் புரியலடி அப்படிம்பாங்க. இதை விட எனக்கே எப்படி சொல்கிறதுன்னு புரியலம்மா, ஆனால் இதுக்கு மேலே நீ கேட்காத ப்ளீஸ்மா அப்படிம்பாங்க அனு இருந்துட்டு. சரி சரி ஓகே ஓகே, சரி நீ எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகுடி சாப்பிட்லாம் அப்படிம்பாங்க. இதோம்மா கொஞ்சம் டைம் கொடு, ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படிம்பாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போயிட்டு அந்த ஸ்ரீ பால் குடிச்சு முடிச்சுட்டு ரெடியாக உட்காந்துட்டு பாட்டி அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆ இதோ வரேன்டா. ஏன்னா அவனை தூக்கி மேலே வந்து செல்ஃபு மேலே உட்கார வச்சுருப்பாங்க. அந்த கிச்சன் ரூமில் ஒரு செல்ஃப் இருக்கும் இல்லையா, அது மேலே உட்கார வச்சுருப்பாங்க. உட்கார வச்சுட்டு தான் பால் கொடுப்பாங்க. பாட்டின்னு கூப்பிடுவான். அதுக்கப்புறம் உடனே இதோ வரேன் அப்படின்ட்டு ஓடுவாங்க. ஓடி போய் அவனை குடிச்சிட்டியா, வெரி குட், பரவாயில்லையே மிச்சமே இல்லாமல் குடிச்சிட்டே அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாவ், அப்புறம் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க? நல்ல பிள்ளையா இருக்கணும், சமத்தாக இருக்கணும், யாருக்கிட்டேயும் வம்பிழுக்கக்கூடாது, யாருக்கிட்டேயும் எதையும் வாங்கி சாப்பிடக்கூடாது, எல்லாருக்கும் வயசில் பெரியவங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. வாவ், அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எஸ் பாட்டி, because எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும், அவங்க என்ன சொன்னாலும் நான் நோ சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அம்மா உனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வெரி குட் பாய், இப்படி தான் சமத்தா இருக்கணும். சரி உங்கள் பாட்டியெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்களா, அவங்க ஊரில் இருக்காங்க, நீங்கள் போக மாட்டீங்களா? அம்மாவுக்கும் பாட்டிக்கும் ஆகாது, அதனால போக மாட்டாங்க. ஏன் என்னாச்சு? அதெல்லாம் எனக்கு தெரியாது பாட்டி அப்படின்னு சொல்லுவான். உனக்கு பார்க்கணுன்னு ஆசை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இருந்துச்சு, அப்புறம் அம்மா அவங்களுக்கு பிடிக்கல, அப்பப்போ அம்மா அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணும்போது எனக்கு அம்மா மட்டும் ஹாப்பியாக இருந்தால் போதும்னு தோணும், அதனால் நானும் அதை கண்டுக்க மாட்டேன், அம்மா கூட ஹாப்பியாக இருப்பேன். ஏண்டா இவ்வளோ இந்த குட்டி வயசில் உனக்கு இவ்வளோ தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதுவா பாட்டி, எனக்கு எதுவும் தெரியாது, ஒன்று மட்டும் தெரியும், அம்மா அழுவாங்களா அதனால எனக்கு அது மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா அழுதா கஷ்டமாக இருக்கும் பாட்டி அப்படின்னு சொல்லுவான். பரவாயில்லடா, இந்த வயசில் அம்மாவோடைய கண்ணீரை பார்த்தா உனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் பாட்டி, ஆனால் இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா, எனக்கு டியூடு வந்ததுக்கப்புறம் டியூடு கூட நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இப்போ நீங்கள் வேறு வந்துட்டீங்களா, உங்கள் கூட எனக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது. பாட்டி ப்ளீஸ் எங்கள் கூடயே இருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நீங்கள் எங்கள் கூட இருந்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு டெய்லி பால் கிடைக்கும், ஸ்நாக்ஸ் கிடைக்கும், ப்ளீஸ் பாட்டி அப்படின்னு சொல்லுவான்.
சரிடா குட்டி பையா, நான் எப்போவும் உன் கூட தான் இருப்பேன், அண்டு இனிமேல் அம்மா எதுக்கும் அழுகாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you பாட்டி அப்படின்னு சொல்லுவான் ஸ்ரீ. சரி வா போய் சாப்பிட்லாம். இல்லை இல்லை அம்மா எனக்கு காலையிலேயே இட்லி கொடுத்துட்டாங்க, நான் சாப்பிட்டேன் அப்படிம்பாங்க. டேய் கொஞ்சமாக சாப்பிட்றா, பாட்டி சமையல் நல்லா ஹெல்த்தியான சமையல் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வயிற்றுல இடம் இல்லையே, நான் 2 வாய் ஊட்டி விட்றேன் வா அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டி வேண்டாம் சொன்னால் கேட்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த டைனிங் டேபிள் மேலே உட்கார வச்சு அவங்க அனு வந்து சாப்பிட அவங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுவாங்க. இவங்களும் ரெடி ஆகிட்டு ஃபுட்டெல்லாம் செஞ்சுருப்பாங்க இல்லையா, ஸோ சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இப்போது கேட்பாங்க, டியூடு வந்து கேட்பாங்க, ஐ மீன் அனு வந்து கேட்பாங்க, என்னடா வந்ததுலேருந்து உன் டியூடை கண்டுக்கவே இல்லை, அந்தளவுக்கு பிஸி ஆகிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. டியூட் இப்போல்லாம் எனக்கு பாட்டி போதும், நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் என்ன இருந்தாலும் நான் தான்டா உன்னோட ஃபஸ்ட்டு, உனக்கு நான் தான் இம்பார்ட்டன்ட், அதுக்கப்புறம் தான் அவங்க, என்ன அவங்க வந்தது என்னை ஈஸியாக கழட்டி விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அனு. டியூட் நீங்கள் போர் டியூட், பாட்டி சூப்பர் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்னடா அவங்க உனக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அனு. பால் கொடுக்குறாங்க, என் கூட விளையாடுறாங்க, கதை சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா இதெல்லாம் எப்படா நடந்துச்சு, இவ்வளோ நேரம் கிச்சன் ரூமில் நான் பால் குடிச்சிட்டு இருந்தேன், பாட்டி கதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஓ உனக்கு ஸ்டோரினா பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு, டெய்லி அம்மா வேறு சொல்லி தான் தூங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரி, உங்கள் பாட்டி நிறைய ஸ்டோரி சொல்லுவாங்க, எனக்கும் அப்படி தானே தூங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ ஜாலி ஜாலி ஜாலி, பாட்டி பாட்டி எனக்கு டெய்லியும் கதை சொல்லுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிமா. சரி சரி கண்ணா நான் சொல்கிறேன், இப்போ நீ இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு கொஞ்சமாக ஒரு இட்லி கொஞ்சமாக எடுத்து அவனுக்கு ஊட்டி விடுவாங்க, சாப்பிட வைப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, வாவ் பாட்டி சூப்பராக இருக்குது உங்கள் சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போது வெரி குட், அப்போது நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ பாட்டி வேண்டாம், நான் காலைல இட்லி சாப்பிட்டேன், இப்போ பால் வேறு குடிச்சிட்டேன், எனக்கு வேண்டாம் பாட்டி ப்ளீஸ் அப்படிம்பாங்க. நான் மதியம் நல்லா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவான் ஸ்ரீ. உடனே அவங்க இருந்துக்கிட்டு அனுவோட அம்மா இருந்துட்டு, சரி ஓகே போ, அங்கே உன்னோட கார் இருக்கு பாரு, போய் கேம் விளையாடு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே டியூட், அப்புறம் நல்லா சாப்பிடுங்க, அப்போ தான் சீக்கிரமாக எழுந்திரிச்சி வேலைக்கு போக முடியும், எப்போ பார்த்தாலும் இப்படி வெட்டியாக உக்காந்துட்டு இருக்காதீங்க அப்படிங்க. டேய் அடி விழுண்டா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. போங்க டியூட், எந்திரிக்கவே உங்களால் முடியாது, நீங்கள் ஏன் நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு கிண்டல் பண்ணிவிட்டு அவன் ஓடிடுவான். ஓடி போய் அந்த காரை எடுத்துகிட்டு கேம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இவ்வளோ நாளாச்சு உன் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, அவள் டெய்லியும் ஃபீல் பண்ணுவான், அது கூட உனக்கு தெரியாதாடி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அம்மா அவளெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டாம்மா, ஹாப்பியாக இருப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க அனு. இப்போ தான் அவங்க பையன்கிட்ட சொன்னான், ஸ்ரீ சொன்னான், அவங்க அம்மா அழுவாங்களாம், வேதா அழுவாளாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உன் ஃப்ரெண்டை பற்றி உனக்கே தெரியலையாடி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அம்மா எப்போவும் யாரை பற்றியும் முழுசாக நம்ம எதுவும் தெரிஞ்சிக்க முடியாது இல்லைம்மா. அண்டு நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் பழக ஆரம்பிச்சிருக்கோம். மேபி போக போக தெரிஞ்சுக்கலாம். எப்போவுமே ஒருத்தவங்களை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடாதுன்னு நீ தானம்மா சொல்லுவ அப்படின்னு சொல்லுவாங்க அனு. கரெக்டு தான், முழுசாக தெரிஞ்சுக்க வேணாம், பட் அவள் லைஃப்பில் நடந்த சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க நீ ஏன் ட்ரை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அவங்க அம்மா. இல்லைம்மா, நான் அவளோட கஷ்டத்தை பற்றி பேசி நான் மறுபடியும் அவளை அதே சூழ்நிலைக்கு கொண்டுட்டு போக விரும்பலை. அவளுக்கு ஒருவேளை அது ரொம்ப பெயினாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவளே அதை ஷேர் பண்ணுவாள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவள் அதில் ஓரளவுக்கு ரிலீஃபாக இருக்கா அப்படிங்கும்போது ஸோ எனக்கு ப்ராப்ளம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி நீ அவ்வளோ தெளிவாக சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க அனு அவங்க அம்மா. அம்மா, நான் உன்னை கிட்டத்தட்ட ஒரு 27 இயர்ஸாக பார்த்துட்ருக்கேன், எனக்கு நல்லா தெரியும். சரி, 27 இயர்ஸாக வேண்டாம், ஒரு 20 இயர்ஸாக பார்த்துட்ருக்கேன்னு வச்சுக்கோயேன். அந்த 7 இயர்ஸ் நான் குட்டி பொண்ணாக இருந்திருப்பேன், அதனால இதை விட்டுரு. ஸோ 20 இயர்ஸாக நான் உன்னை பார்த்துட்ருக்கேன். நீ என்கிட்ட எப்போல்லாம் உன் மனசை விட்டு ஷேர் பண்ணுவ அப்படின்னா, ஐ மீன் அப்பா ஏதாவது சொல்லிட்டாங்க திட்டிட்டாங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி விஷயத்த என்கிட்ட சொல்ல மாட்டேம்மா. உன் மனசையும் போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் நீ என்கிட்ட ஷேர் பண்ணுவ, அது எனக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் நான் பார்த்து பழகுன பர்சனில் ஒவ்வொருத்தவங்களும் அப்படி தான் இருக்காங்க. அவங்க மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இல்லை அவங்களையே அதை பிடிச்சி வாட்டி வதக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இது அவங்கள விட்டு போகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறதையும் தாண்டி அந்த உறுத்தல் கொஞ்சம் அவங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகணும், அந்த வாட்டுற விஷயத்துலேருந்து கொஞ்சம் அவங்க ரிலீஃப் ஆகணும் அப்படிங்கிற கட்டத்தில் தான் அவங்க வந்து அதை ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுவாங்களே தவிர எடுத்ததுக்கு எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்கம்மா. மேபி நீங்கள் சொன்ன மாதிரி வேதாவுக்குள்ளே பெயின் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த பெயின் நானாக இருக்கிறதுக்கு முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியாது. பட் அகைன் அவளுக்கு அந்த பெயின் வராமல் என்னால் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குமா. ஸோ அவள் அந்த பெயின்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வெளியில் கொண்டு வர நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க அனு. அப்போது அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, பரவாயில்லையே, ஒருத்தவங்களோட ஃபீலிங்ஸை ரொம்ப நல்லாவே புரிஞ்சிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. Because நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேம்மா, உங்களோட பெயின் என்னென்னு எனக்கு தெரியும், உங்களோட ஹாப்பினஸ் என்னென்னு எனக்கு தெரியும். இவ்வளோ தெரிஞ்சதுனால மட்டும் நான் உங்களை லவ் பண்ணலம்மா. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட day to day activities and நீங்கள் பேசுகிற விதம், பழகுற விதம், இப்படி நிறைய இருக்குமா. என்ன நான் யார் அப்படிங்கிறத நான் உணர்ந்தது, எதெல்லாம் லைஃபுக்கு தேவை, எதெல்லாம் தேவையில்லை, எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு வந்து உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது, இப்படி நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டதுனால தான் இப்போது உங்களுக்கே நான் இப்படி பேசிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க அனு. பரவாயில்லடி, அப்போது என்னோடய வளர்ப்பு தப்பில்லை அப்படி தானே அப்படி சொல்லுவாங்க. உன்னோட வளர்ப்பு என்றைக்கும் தப்பாகவே ஆகாதம்மா, don't worry அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்கிற, ஆனால் இன்னும் நீ என்ன அம்மாவாக தானே பார்த்துட்ருக்க, ஃப்ரெண்டாக பார்க்கல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அம்மா என்ன இப்படி சொல்லிட்ட, இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது, அம்மா அண்ட் ஃப்ரெண்டு, நீங்கள் தான் என்னோடய ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட், அம்மாவும் நீங்கள் தான் அப்படி சொல்லுவாங்க. அவ்வளோ சொல்கிற, ஆனால் உன்னோட லைஃப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிருக்கு, நீயே டிஃப்ரெண்ட் ஆகிருக்க, ஆனால் அந்த விஷயத்த மட்டும் சொல்ல மாட்டேங்கிறியே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைம்மா, ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கும்போது அது ஃபுல்ஃபில் ஆகிருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹாப்பினஸ் அப்படின்னா அது ஃபுல்ஃபில்லாக இருக்கிற ஹாப்பினஸ்ஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணணும், ஷேர் பண்ணணும். ஷேடாக இருக்கிற விஷயம் எனக்கு இன்னார்கிட்ட எனக்கு உறுத்தலாக இருக்குது, இன்னார்கிட்ட அது சொல்லணும்னு தோணணும், சொல்லணும். நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இன்னும் பெருசாக எதுவும் ஃபுல்ஃபில் ஆகலை, கன்ஃபர்மேஷன் ஆயும் ஆகாமல் மாதிரி தான் இருக்குது. சொல்கிறேம்மா, உங்ககிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல போகிறேன், ஏண்டி இப்படி பட்டும் படாமல் பேசுகிறது தான் எனக்கு இடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இடிக்கவும் இல்லை உதைக்கவும் இல்லை, இன்னொரு இட்லியை போடு அப்படிம்பாங்க. இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கம்மா. தேவையே இல்லாமல் எதையாவது பேசிகிட்டு இருக்காத, போ போய் சாப்பிட்டு முடிச்சிட்டல வேலையை பாரு, போ, பாரு உங்கள் பேரன் விளாண்டுட்டு இருக்கான், அவங்க கூட போய் விளாண்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போகிறேன்டி போகிறேன், என்னமோ மறைக்கிற அது மட்டும் தெரியுது, ஆனால் ஒன்று மட்டும் தெரியுதுடி, என்னம்மா வேதா கூட நீ இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குடி அப்படி சொல்லுவாங்க. அந்த வேர்டு கேட்டதும் அனுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்மைல் வந்துடும். ஸ்மைல் வந்ததும் இவங்களும் சிரிச்சிடுவாங்க. ஐயோ வலி இது தொடச்சிக்கொடி அப்படிம்பாங்க. அம்மா அப்படிம்பாங்க. உண்மையை தான் சொன்னேன், இப்போ கூட பாரு வேதா பேர் சொன்னதுமே உன் ஃபேஸில் 1000 what bulb எரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தாம்மா என்னை கலாய்க்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உன் அம்மாடி, என்னைக்கு சொல்கிறியோ அப்போ சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் நல்லதாக இருந்தால் சரிதான் அப்படிம்பாங்க. அனு அவங்க அம்மா இருந்துட்டு சரிம்மா போம்மா போம்மா போய் இப்போ வேலையை பாரு, போ போ போம்மா அப்படின்னு சொல்லுவாங்க அனு. போகிறேன்டி, எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி துரத்துறேன்னு பார்க்குறேன், ஒரு நாளைக்கு என்கிட்ட மாட்டாமல போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மா அப்படிம்பாங்க அனு. சரி சரி ஆரம்பிக்காத நான் போகிறேன், நீ அந்த ஒரு இட்லியை முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுவும் எப்படின்னா அந்த ஸ்மைலிங்கோடையே இப்போ அவங்க அம்மா கூட நடந்த கான்வர்சேஷன் அதையும் தாண்டி அனு வந்து வேதா கூட இருக்கும்போது நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்க, உன் ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளோவிங்காக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக நீ ஃபீல் பண்ணுற அப்படிங்கிறத நான் பார்க்குறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொன்ன அந்த விஷயத்த நினச்சி பார்த்து அவங்களுக்குள்ளேயே அவங்க ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை கிச்சன் ரூமில் இருந்து அவங்க அம்மா வாட்ச் பண்ணிவிட்டு, போதுண்டி வெக்கப்பட்டது, எவ்வளோ நேரம் அந்த ஒரு இட்லி சாப்பிட்டுருப்ப, சீக்கிரம் அப்படிம்பாங்க.
அம்மா நீ எப்போ பார்த்தாலும் என்னையே வாட்ச் பண்ணிகிட்ருக்கு, இதே உனக்கு வேலையாக போயிடுச்சு, முன்னாடி நான் நிம்மதியாக சிரிக்க கூட முடியல போமா அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க நினச்சிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டு ஐயோ அனு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து அந்த இட்லியை அவசர அவசரமாக வாயில் போட்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு எந்திரிச்சு அவங்க பெட்டுக்கு போய் உக்காந்துக்கிட்டு டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்ருப்பாங்க. ஸோ டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கும்போது அனு வந்து டேப்லெட்ஸ் அன்னைக்கு சாப்பிட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கும்போது நீ டேப்லெட் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்லுவாங்க இல்லையா, இரு நான் போய் எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து தருவாங்களா. அந்த சீனெல்லாம் அவங்களுக்கு அந்த டேப்லெட்ஸ் பார்த்ததும் ஞாபகம் வரும். உடனே அந்த டேப்லெட்ஸ் பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க அனு எடுத்து கொடுத்துட்டு வந்ததை. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு டேரெக்டாக பெட்ரூமுக்கு வந்துடுவாங்க, தண்ணி கூட எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. இவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, டேப்லெட் போடணும், தண்ணி கூட எடுக்காம போயிட்டான்னு சொல்லிட்டு பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது இவங்க அந்த மருந்து அந்த டேப்லெட்ஸை கையில் வச்சுட்டு ட்ரீமுக்கு போயிடுவாங்க. அப்படியே சில மாதிரி அப்படியே உட்காந்து எதையும் யோசிச்சுட்ருப்பாங்க. இவங்க அம்மா வந்து முன்னாடி நின்றுட்டு இந்தா அப்படின்னு பாட்டில் நீட்டுவாங்க. அதை கூட அவங்க கவனிக்காமல் அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. அனு அனு அப்படிம்பாங்க அவங்க அம்மா. ஆ சொல்லுமா அப்படிம்பாங்க. என்னடி என்ன யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அனு அவங்க அம்மா. ஒன்றும் இல்லையே. தெரியுது ஒன்றும் இல்லைன்னு, இது பகல்டி ட்ரீமுக்கு போகாத, இந்தா தண்ணியை குடிச்சிட்டு மாத்திரையை போடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போயிடுவாங்க. ரொம்ப நாளைக்கு ட்ரீம்லேயே வாழாதடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் நீ போப்பாம்பாங்க. ஆ என்ன சொன்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆ ட்ரீமா, நான் என்னம்மா பேசுகிற, நான் எங்கே ட்ரீமுக்கு போனேன், நான் நார்மலாக தான் இருக்கேன், நீ போம்மா அப்படிம்பாங்க. இந்த அம்மாக்களை சமாளிக்கிறதுன்னா எவ்வளோ பாடு இல்லை. சரி ஓகே, அவங்களும் போயிடுவாங்க, இவங்களும் டேப்லெட் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. நீங்களும் ஸ்டோரியை கேட்டுட்டு போய் தூங்குங்க. நானும் என்னுடைய கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு தூங்குறேன். ஸ்டோரி எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஸ்டில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஸ்டோரி கேட்கும்போது உங்களோட லைக்ஸும் சேர்த்து கொடுத்துருங்க. உங்களோட ஃபீட்பேக் ப்ளீஸ் மறந்துடாதீங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். எல்லாருக்கும் good night and sweet dreams.